NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நமது சேனலில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி கஜானா திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இந்த படத்தில் கேஸ்டிங் இனிகோ பிரபாகர், வேதிகா, யோகி பாபு, நான் கடவுள் ராஜேந்திரன், சென்றாயன், பிரதாப் போத்தன், Velu Prabhakaran, Viaan. Directed by Prabhathish Sams, music by Achu Rajamani, produced by Four Square Studios, Prabhathish Sams. Nagamalai என்ற பகுதியில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு புதைந்து வைத்த பொக்கிஷம் இருப்பதாகவும் அதனை டைனோசர் காலங்களில் வாழ்ந்த யாலி விலங்கு பாதுகாத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த பொக்கிஷத்தை எடுக்க பலர் முயற்சித்து பலியாகி கொண்டிருந்தாலும் பேராசை பிடித்த மனிதர்கள் பலர் அந்த பொக்கிஷத்தை அடைவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்கிறார்கள். அவர்களில் ஒருவராக நாயகன் இனிகோ பிரபாகர் தனது குழுவினருடன் நாகமலைக்கு செல்கிறார். மறுபக்கம் அதே பொக்கிஷத்தை கைப்பற்றுவதற்காக முயற்சியில் பிரபல அகழ்வாராய்ச்சியாளரான வேதிகாவும் ஈடுபடுகிறார். இவர்களுடன் யோகி பாபு மற்றும் நான் கடவுள் ராஜேந்திரன் அந்த காட்டுக்குள் பயணப்படுகிறார்கள். இதற்கிடையே பொக்கிஷம் இருப்பதாக நம்பப்படும் அந்த இடத்தில் நாக இனத்திற்கு சொந்தமான பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தும் நவரத்ன கற்கள் இருக்கும் உண்மை தெரிய வருவதோடு அதனை கைப்பற்றுவதற்காக பல வருடங்களாக போராடி வரும் கருட இனத்தின் தலைவி சாந்தினி இனிகோ பிரபாகர் அந்த இடத்தை நெருங்கும் போது அவரிடமிருந்து அதனை கைப்பற்ற திட்டமிடுகிறார். நவரத்தின கற்களை கைப்பற்ற முயற்சிக்கும் இவர்களின் நிலை என்ன ஆனது? அதனை பாதுகாக்கும் யானி உண்மையா? யாலி உண்மையா? நாகமலையை சுற்றியிருக்கும் மாய உலகத்தின் பின்னணி என்ன போன்ற கேள்விகளுக்கு பிரம்மாண்டமான விஎஃப்எக்ஸ் காட்சிகள் மூலமும் சுவாரஸ்யமான ஃபேண்டசி கற்பனை கதை மூலமும் பதிலளிப்பதுதான் கஜானா. தமிழ் சினிமாவின் அட்வென்ச்சர் படங்கள் வருவது என்பது மிக அரிதானது. அதில் அட்வென்ச்சருடன் ஃபேண்டசி மற்றும் பிரம்மாண்டமான விஎஃப்எக்ஸ் காட்சிகளுடன் வெளியாகியிருக்கும் கஜானா சிறுவர்களுக்கு மட்டுமின்றி பெரியவர்களுக்கும் புதிய அனுபவத்தை கொடுக்கிறது. படத்தின் ஆரம்பத்திலேயே திடுக்கிடும் காட்சிகள் மூலம் சீட் நுனியில் உட்கார வைக்கும் இயக்குனர் அடுத்தடுத்த காட்சிகள் யானை, புலி, குரங்குகளுடனான சண்டை காட்சி, பாம்பு என பலவித விலங்குகளை விஎஃப்எக்ஸ் மூலம் மிரட்டலாக காட்சிப்படுத்தியிருப்பது இறுதியில் யாழி விலங்கை திரையில் தோன்ற வைத்து வியக்க வைத்திருக்கிறார். அந்த விலங்கின் உருவாக்கம் மற்றும் செயல்பாடுகளை மிக நேர்த்தியாக கையாண்டிருக்கும் விஎஃப்எக்ஸ் நிபுணர்கள் நிச்சயம் பாராட்டியாக வேண்டும். நாயகன் நடித்திருக்கும் இனிகோ பிரபாகர் அட்வென்ச்சர் காட்சிகளை அசைத்திருப்பதோடு ஆப்ஜெக்டே இல்லாமல் அனிமேஷன் காட்சிகளுக்கு ஏற்ப கச்சிதமாக எடுத்திருப்பதும் அதற்காக அதிகம் மெனக்கெட்டிருப்பதும் திரையில் தெரிகிறது. அபாயங்கள் நிறைந்த வனப்பகுதியிலே அசால்ட்டாக வலம் வரும் யோகி பாபு மற்றும் நான் கடவுள் ராஜேந்திரன் கூட்டணி செய்யும் காமெடிகள் வயிறு வலிக்க சிரிக்க வைக்கிறது. இவர்களது காமெடி கதையோடு ஒட்டவில்லை என்றாலும் ரசிகர்களிடம் எளிதில் ஒட்டி கொண்டிருப்பது படத்துக்கு கூடுதல் பலம். பொக்கிஷத்தை தேடும் முயற்சியில் ஈடுபடும் வேதிகா மூலமாக கதை விரிவடைந்தாலும் அவருக்கு இதில் அட்வென்ச்சர் காட்சிகள் இல்லை. இருந்தாலும் இரண்டாம் பாதி முழுவதிலும் அவர்தான் அதிரடி காட்டப்போகிறார் என்பதை படத்தின் முடிவு தெளிவுபடுத்துகிறது. இதுவரை நடித்திராத வித்தியாசமான வேடத்தில் நடித்திருக்கும் சாந்தினி வில்லத்தனத்தையும் அழகாக வெளிக்காட்டி அசைத்துக்கிறார். கருட இனத்தை சார்ந்த அவரது கதாபாத்திரம் மற்றும் அதன் அனிமேஷன் காட்சி நிச்சயம் சிறுவர்களை கவரும். பிரதாப் போத்தன், வேலு பிரபாகரன் ஆகியோரது அனுபவமான நடிப்படத்திற்கு அடையாளம் கொடுத்திருக்கிறது. ஒளிப்பதிவாளர்கள் கோபி துரைசாமி மற்றும் வினோத் ஜேபி அடர்ந்த வனப்பகுதியின் அபாயத்தை ரசிகர்களிடம் கடத்துவதோடு கிராபிக்ஸ் காட்சிகளுக்கு ஏற்ப நேர்த்தியாக ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். இசையமைப்பாளர் அச்சு ராஜாமணியின் இசையில் போலாம் போலாம் ரைட் பாடல் முணுமுணுக்க வைக்கிறது. சிவன் பாடல் கதைக்களத்தை விவரிப்பதோடு திரைக்கதையின் விறுவிறுப்பை அதிகரிக்க செய்கிறது. பின்னணி இசை மூலம் சண்டை காட்சிகளுக்கு கூடுதல் பிரம்மாண்டம் சேர்த்திருக்கும் அச்சு ராஜாமணி படத்தில் இடம்பெறும் கிராபிக்ஸ் விலங்குகளை நிஜ விலங்குகளாக ரசிகர்களை கொண்டாட வைக்கிறார். படத்தொகுப்பாளர் கே.எம். ரியாஸ் படத்தில் பல கிளைக்கதைகள் இருந்தாலும் அனைத்தையும் தெளிவாக புரியும்படி காட்சிகளை தொகுத்திருப்பதோடு தயாரிப்பாளரின் அத்தனை செலவுகளையும் திரையில் தெரியும்படி காட்சிகளை பயன்படுத்தியிருக்கிறார். எழுதி இயக்கியிருக்கும் பிரபதி சாம்ஸ் ஃபேண்டசி உலகத்தை தனது கற்பனை மூலம் உருவாக்கினாலும் அதுக்கு விஎஃப்எக்ஸ் பணி மூலம் உயிரூட்டிருக்கிறார். படத்தின் ஆரம்பம் முதல் முடிவு வரை பலவிதமான விலங்குகள் மற்றும் அவரிடம் இருந்து தப்பிக்கும் காட்சிகளை அட்வென்ச்சராக காட்டி பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்துபவர் யாலி என்ற மாபெரும் விலங்கு மற்றும் அதனுடனான சண்டை காட்சி மூலம் ஒட்டுமொத்த ரசிகர்களும் சீட் முனையில் உட்கார வைத்து விடுகிறார். கற்பனை கதைக்கு சுவாரஸ்யமான திரைக்கதை அமைத்திருப்பதோடு ஃபேண்டசி, அட்வென்ச்சர், அனிமேஷன் ஆகியவற்றின் மூலம் இந்த கஜானாவை பிரம்மாண்ட படைப்பாக கொடுத்திருக்கும் இயக்குனர் பிரபதி சாம்ஸ் தனது முயற்சியில் சாதித்து விட்டார். மொத்தத்தில் கஜானா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாடும் புதிய உலகமாக இந்த படம் விளங்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.